ஒரு பெரிய செலவே பண்ணாமல் பெரிய அளவில் ஒரு கூட்டத்தை சேர்க்கக்கூடிய, தேர்தல் பணியாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் Vijay அவர்களிடம் ஒரு பெரிய ஒரு மக்கள் குரோத்து இருக்குது. தேர்தல் பணி செய்கிறதற்கு ஒரு ரூபா செலவு பண்ணாமல் தேர்தல் பணி செய்கிறதுக்கு மக்கள் இருக்காங்க. சின்னத்தை கொண்டு போய் சீ சேர்க்கறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
மக்களை சேர்த்துக்கிறது
அந்த சின்னம் வரைகிறதும் ஈஸி. சும்மா ஒரு இதை போட்டுட்டு ரெண்டு இழுப்பு இழுத்தீங்கன்னா நீங்கள் பிகில் வந்துடும், உங்களுக்கு ஈஸி.
விசில் சின்னம்
அந்த தொகுதி பங்கீடு வரைக்கும் கம்முன்னு இருப்பாங்க, இது கிடைக்குதா இல்லையா அப்படின்னு. அடுத்தது இந்த தொகுதி இல்லைன்ன போது ஒரு ஜாக்பாட் அடிக்கும், ஒரு பெரிய குரூப்பு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய லக்கு. கூட்டணிக்கு வரல விஜய்கிட்ட விஜய்கிட்டன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு குரோத் போய் விஜயிடம் போய் சேருவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு.
அதிகமாக இருக்கு.
நீங்க வாக்கு வித்தியாசம்ன்றது சில லட்சங்கள்ல தான் இருக்கு. அப்ப இந்த விஜயினுடைய வருகை எந்த கட்ச படுபாதாளத்துல தள்ளுன்றது தேர்தலுக்கு பிறகு தான் தெரியும். இல்லை, செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாகவே ஒரு நல்ல மனிதர். அவர் கொங்கு மண்டலத்தில் அவருக்குன்னு ஒரு ஃபாலோயர்ஸ் அவங்க அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்காங்க. அதுவே விஜய்க்கு ஒரு பெரிய அட்வான்ஸ் அங்கே.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க புதிய உழைப்பாளர் கட்சியின் நிறுவனரும் படையாட்சி மக்கள் பேரவையின் தலைவருமான Thiruvarur Gandhi அவர்கள் முனைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நடிகர் Vijay அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசில் சின்னம் கொடுத்துருக்காங்க. அந்த விசில் சின்னத்தை எப்படி பார்க்குறீங்க? மூன்றாவது கீ பிளேயராக Vijay அவர்கள் இருப்பாரா? விசில் சின்னத்தை வச்சு அவர் ஜெயிப்பாரான்ற மாதிரி கேள்விகள்லாம் இருக்கு
இப்போ என்னை என்னை பொறுத்தவரை என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு என்ன இருக்குன்னா, ஒரு பெரிய செலவே பண்ணாமல் பெரிய அளவில் ஒரு கூட்டத்தை சேர்க்கக்கூடிய, தேர்தல் பணியாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம்
Vijay அவர்கள்கிட்ட.
Vijay அவர்களிடம் ஒரு பெரிய ஒரு மக்கள் குரோத்து இருக்கு. அதை எப்படி ஒருநிலைப்படுத்தி இவங்க கொண்டுட்டு போய் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போறாங்க, அந்த சக்தியெல்லாம் ஒன்றா எப்படி தன்னுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்கு கொண்டு வர போறாங்க, இல்லை ஆட்சிக்கே வர போறாங்க, இல்லை எதிர்கட்சி அளவுக்கு வர போறாங்க, இப்படியெல்லாம் வரணும்.
தேர்தல் வெற்றிக்கும்
வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து என்னன்னா, அவங்க அமைதியாக இருக்காங்கல்ல, எல்லாம் கூட்டணியெல்லாம் செட் ஆகுதுல்ல, இது ஒரு பக்கம் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். கூட்டணி ஒரு பக்கம் செட் ஆகிட்டு இருக்கும். இந்த மூணாவது ஃபோர்ஸ் வர்ற வரும்போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இலவச வாய்ப்புகள் அப்படின்னே சொல்லலாம். இலவச வாய்ப்புலாம் எனக்கு வாய்ப்பு இருக்கும், எனக்கு ஒரு ஒரு கோடி ரூபா லாட்ரி சீட்டில் விழுவுது, ஆனால் நான் வச்சுருந்த இன்னொரு லாட்ரி சீட்லேயும் பரிசு விழுவுதுன்னு சில பேர் சொல்லுவாங்கள்ல.
ம்
பார்த்துருப்பீங்க, ரெண்டு சீட்டு வாங்கினா ரெண்டுலேயுமே விழுந்துச்சுன்னு சில பேர் சொல்லுவாங்களா.
ரெண்டுலையுமே விழுந்துருச்சு ஜாக்பாட்.
அந்த மாதிரி Vijay அவர்களுக்கு ஒரு பெரிய லாட்ரி சீட்டு விழுந்த மாதிரி ஒரு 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 சின்னமும் கிடைச்சிருக்கு, மக்க மக்களும் ஆதரவும் இருக்கு.
சின்னம் ஒரு கூட்டமும் கிடைச்சிருக்கு.
அப்போ தேர்தல் பணி செய்வதற்கு ஒரு ரூபா செலவு பண்ணாமல் தேர்தல் பணி செய்யறதுக்கு மக்கள் இருக்காங்க.
சின்னத்தை கொண்டு போய் ஈஸியாக மக்களை சேர்த்துரு.
சின்னத்தை கொண்டு போய் சீ சேர்க்கறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த சின்னம் வரைகிறதும் ஈஸி. சும்மா ஒரு இதை போட்டுட்டு ரெண்டு இழுப்பு இழுத்தீங்கன்னா நீங்கள் பிகில் வந்துடும், உங்களுக்கு ஈஸி.
விசில் சின்னம்
அதேமாதிரி யாருக்கு வேணாலும் கையில் அந்த சின்னத்தை கொடுத்துட்டு போகிறாங்கன்னா அளவுக்கு அது ஒரு எளிமையாகவும் காசு கம்மியாகவும் உள்ள ஒரு பொருள். எனக்கு இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு அந்த சின்னத்தையே கொடுத்துட்டு போகிறேன்.
ம் ஒரு ரெண்டு ரூபா விசில கையில் கொடுத்துட்டு போயிடலாம்.
அதுமாதிரி எல்லா சின்னத்தையும் கொடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஒரு வாய்ப்பு வாய்ப்பு உள்ள ஒரு சின்னத்தை வாங்கிட்டாரு, அது ஓகே. இப்போ அந்த இலவச வாய்ப்புன்னு ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, பெரிய வாய்ப்பு அவர் அவரை தேடி வருதுன்னு அமைதியாக இருக்கிறாருன்னு வச்சுங்க. தேர்தல் நெருங்கிட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு கேப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாம் செட் ஆகிடும். செட் ஆகி சீட் ஷேரிங்ன்றதை நீங்கள் அறிவிச்சிட்டீங்கன்னு வச்சுங்க, பாமகவுக்கு இத்தனை சீட்டு தான், இந்த தொகுதி தான், வந்து பாஜகவுக்கு இந்த தொகுதி தான், இந்த சீட்டு தான், அது மாதிரி கூட்டணி கட்சியில் இருக்கிற பாரிவேந்தருக்கு இந்த தொகுதி தான், இந்த சீட்டு தான், தினகரனுக்கு இந்த தொகுதி தான், இந்த சீட்டு தான்.
தினகரனுக்கு இவ்வளோதான்.
நீங்கள் மு
பாரிவேந்தர் உட்பட தான் தனி சின்னத்தில் நிற்கிறன்ற மாதிரி விஷயம் சொல்லியிருக்காங்க.
அதான் அந்த மாதிரி நீங்கள் சீட்டு எந்தெந்த தொகுதி உங்களுக்கு கிடைப்பது, எத்தனை சீட்டு கிடைப்பதுன்ற முடிவான பிறகு, நான் சொல்றது எல்லா கட்சியிலையும் சொல்கிறேன், திமுகவுலையும் சேர்றேன், அதிமுக கூட்டணியிலையும் சொல்கிறேன்.
அதிமுக
இந்த முடிவு ரெண்டும் ஆன பிறகு இதில் யாராருக்கெல்லாம் சீட்டு கிடைக்காதுன்னு முடிவு பண்றாங்கல்ல. இப்போ ஒன்று நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஒரு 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 தொகுதி, அந்த தொகுதி இல்லை கூட்டணிக்கு கிடையாது, அந்த தொகுதியில் வந்து அதிமுக தான் நிற்கிது, இல்லை திமுக தான் நிற்கிதுன்னு நினைக்கும் போது அந்த கூட்டணியில் ஏற்கனவே இருந்த ஒரு ex M L A, ex M P, ex மாவட்ட செயலாளர் இருக்கிறவங்க, நான் போய் இன்னொரு ஆளை போய் எம்எல்ஏ ஆகணுமா, நான் போய் அந்த நான் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு அவங்கள அந்த தொகுதியை வாங்கிட்டாங்க, அவன் எம்எல்ஏ ஆகிறதுக்கு நான் வேலை செய்யணுமா, இந்த மாதிரி கான்ட்ரவர்சி சப்ஜெக்ட் வருதுல்ல.
கூட்டணிக்கு போயிடும் ஒரு தொகுதி. நான் இவ்வளோ நேரம் நான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து அவனுக்கு எடுத்து கொடுக்கணுமா? ம்
இவங்கெல்லாம் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு பத்தாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டு கையில் வச்சிருக்கிற நபர்கள். நான் சொல்கிற நான் சொல்கிறதெல்லாம் ஒரு எக்ஸ்எம்எல்ஏ இருக்காங்கன்னா அவங்க ஒரு பெரிய குரோத் வச்சுருப்பாங்க அந்த தொகுதிக்குள்ள இண்டிவிஜுவலாக.
ம் ஒரு எக்ஸல் நம்மளோ ஒரு ஒன்றிய செயலாளோ
அவர் எம்பி இருந்தாருன்னா எக்ஸ்எம்பி அவர் ஒரு பெரிய ஓட்டு வங்கி, ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தாருன்னு வேலை பார்த்தாருன்னா அவர் ஒரு ஓட்டு வங்கி வச்சிருப்பார், சமுதாயம் சார்ந்த ஓட்டு வங்கி வச்சிருப்பாரு, நல்ல பேர் வாங்கி ஓட்டு வாங்கி வச்சிருப்பாரு, ஃபாலோயர் வாங்கி வச்சிருப்பாரு. இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் இப்போ உங்க அந்த ஃபேஸ்புக்கில் இதில் இருப்பார், அந்த அது ஃபேஸ் வேல்யூ இருக்கு.
ஃபாலோவர்ஸ் பேஸ் பண்ணி ஃபேஸ் வேல்யூன்றது
அடுத்தது இதெல்லாம் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, வர்றா டே நம்மளால ஒரு ஆளை வந்து வீணாடிச்சிட்டாங்கடா, எவ்வளோ கஷ்டப்பட்டாருடா இந்த கட்சிக்காக, அவருக்கு ஒரு சீட்டு அந்த தொகுதியை வாங்காம விட்டுட்டாங்கடா அப்படின்னு வரும்பொழுது இவர்கள்லாம் முன்னாடி எதை நோக்கியும் போக முடியாமல் இருந்தாங்க.
வேற வழியே இல்லை. ஏன்னா நம்மளுக்கு அதிமுகலேருந்து நம்ம திமுகவுக்கு போக முடியாது, திமுகலேருந்து அதிமுக போக முடியாதுன்னு ஒரு இக்கட்டான நிலைமை இருந்துச்சுல்ல. அங்கே போனால் நம்மளுக்கு வந்து இது கிடைக்காது, எத்தனை வருஷம் நீ கட்சியில் இருந்தேன்னு கேட்பாங்க, சீனியாரிட்டி இல்லைன்னு சொல்லுவாங்க அப்படின்ற பிரச்சனை இந்த ரெண்டு கட்சிக்கும் இருந்துச்சுல்ல, அதிமுக திமுக. இவங்களுக்கு எதுவுமே இல்லாமல் புதிய கட்சியாக இருக்கிறதுக்கு என்ன பெரிய உங்களுக்கு இது வேணும்? நீங்கள் வந்துட்டா வந்தாவே
எனக்கு சீட்டு கொடு தம்பி, நான் செலவு பண்ணி நான் ஜெயிச்சு கொடுக்குறேன் உனக்குன்றவங்கள.
சீனியாரிட்டே கிடையாதுல்ல புது கட்சிக்கு.
ம்.
நீங்க வந்தாவே அதுதான் சீனியாரிட்டி, அன்னையில இருந்து தான் சீனியாரிட்டி. அப்ப இவர்களுடைய பார்வையெல்லாம் எதை நோக்கி போகும்னா Vijay நோக்கி போகும்.
திமுக அதிமுக கூட்டணியில் இருக்க அதிருப்தியாளர்கள் எல்லாருமே Vijay க்கு ஒரு ஆப்ஷனாக இருப்பாங்க.
பயங்கரமான அதிருப்தி அதிருப்தியாளர்கள் பெரிய அளவுல என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய குரோத், பெரிய, நான் சொல்றதெல்லாம் ex M L A, ex M P, ex மாவட்டம்
எடுத்துக்காட்டுக்கு செங்கோட்டையன் நம்ம சொல்லிக்கலாமே. செங்கோட்டையன், ஜேசிடி பிரபாகர்.
இல்லை அது மாதிரி ஆட்கள்.
ஆ.
இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ இப்போ அந்த தொகுதி பங்கீடு வரைக்கும் கம்முன்னு இருப்பாங்க, இது கிடைக்குதா இல்லையா அப்படின்னு. அடுத்தது இந்த தொகுதி இல்லைன்ன போது ஒரு ஜாக்பாட் அடிக்கும், ஒரு பெரிய குரூப்பு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய லக்கு, எவ்வளோ பெரிய ஒரு இலவச வாய்ப்புப்பா.
ம்.
நீங்க எந்த க கஷ்டமும் படாம ஒரு மக்கள் செல்வாக்குள்ளவன் வந்து உங்க கட்சியில இணைஞ்சிக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்க ஒரு ஒரு ஊர்ல, அது ஒரு பெரிய குரோத் இல்லையா?
ம். நிச்சயம்.
அடுத்தது ஃபர்ஸ்ட் இது நடக்கும். ரெண்டாவது என்ன நடக்கும்னா, தொகுதியில நீங்க வேட்பாளரே அறிவிச்சிடுறீங்க கட்சியெல்லாம். அப்ப ஒரு ஒரு தொகுதியிலும் ஒரு நாலு வேட்பாளர் வெயிட் பண்ணிட்டு இருப்பான், எனக்கு எம்எல்ஏ கிடைக்கும், எனக்கு எம்பி கிடைக்கும், எனக்கு மாவட்ட செயலர். இப்ப யாருன்னு நீங்க வேட்பாளர் அறிவிச்ச பிறகு வேட்பாளருக்காக ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு பெரிய செல்வாக்கான இப்ப எம்எல்ஏ வேணும்னு நினைச்சு ஒருத்தன் ஃபைட் பண்ணிட்டு இருக்கான்னா அவர்கிட்ட எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கோம் தனியா
அவரே குறைஞ்ச ஒரு அறுபது அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ஓட்டு வங்கியே வாங்கி வச்சிருப்பார்.
வச்சிருப்பாரு. இல்ல ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு வச்சுக்கிங்களேன், இது எம்எல்ஏ பத்தாயிரம் ஓட்டு வச்சுக்கிங்களேன், ஐயாயிரம் ஓட்டு வச்சுக்கிங்களேன்.
ம். ஒரு ஒன்று ஆ
இவர்கள் பூரா எதை நோக்கி போவாங்க? சீனியாரிட்டி இல்லை, போன உடனே உங்களுக்கு பதவி, போன உடனே எம்எல்ஏ கிடைக்கிற அந்த மாதிரி ஒரு கட்சி என்ன கட்சி இருக்கு?
எம்எல்ஏ சீட்டு Tvk தான்
அப்ப நீங்க எதை நோக்கி அவங்க பயணம் பண்ணுவாங்க? அப்ப நிறைய பேர் சொல்றாங்க கூட்டணிக்கு வரல Vijay Vijay கிட்டன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு குரோத் போய் Vijay யிடம் போய் சேருவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு.
அதிகமாக இருக்கு.
ஏன்னா நாற்பது வருஷமா இந்த அரசியல் நான் பார்த்துட்டு இருக்கேன். மூன்றாவது அணின்னு ஒண்ணு உருவாயிடுச்சுன்னா இது மாதிரியான நபர்கள்லாம் சலிச்சுக்கிட்டு அந்த கட்சியில இருந்து வேலை பார்க்க விரும்பவே மாட்டார்கள். வேணா வாய்ப்பு இருக்குல்ல உங்களுக்கு, வாய்ப்பு இல்லைன்னா நீங்க அங்க இருப்பாங்க, வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன பண்ணுவாங்க? இதை எப்படி சரி செய்வது அப்படின்றத தான் இந்த கட்சிகள் பார்க்கணும்.
அதிருப்தியாளர்களை எப்படி இப்போதைக்கு திருப்திப்படுத்தி வைக்கிறது?
அதை வந்து படுத்துவது வந்து இந்த தேர்தலில் மிக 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 கஷ்டம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து Vijay க்கு பெரிய குரோத்தை இந்த தேர்தலில் உருவாக்கும்.
இது நான் முன்னாடி எடுத்த ஒரு ஐடியாலஜிக்கலான ஒரு கணிப்புக்கும் இன்னைக்கு நான் இந்த மக்களை பார்க்கறது, இன்னைக்கு அந்த கூட்டணியை பார்க்குற விதத்துலையும் இது Vijay க்கு ஒரு பெரிய அட்வான்ஸ் அப்படின்றத தான் நான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. அப்போ அப்ப அப்படி நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவோட கூட்டணி பிடிக்காத அதிமுக நிர்வாகிகளோ, இல்லை அதிமுகவோட கூட்டணி பிடிக்காத பாஜக முன்னாள் நிர்வாகிகளோ, அமமுக முன்னாள் நிர்வாகிகளோ, இவங்கெல்லாம் வந்து Vijay நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க அது Vijay க்கு ஆடட் அட்வான்டேஜ் என்ன, வெற்றி வாய்ப்பு ஒரு சில இடங்களில் ஏற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும்ல.
ஆமாம், வா வாய்ப்பு வாய்ப்பு அதிகம்னு சொல்கிறேன். அதுதான் பெரிய ஒரு இலவச வாய்ப்புன்னு சொன்னேன்னா உங்களுக்கு கஷ்டப்படாம கஷ்டமே படாம ஒரு பெரிய குரோத்தை வந்து நீங்கள் வரும்போது அப்போ என்ன ஒன்றா உங்கள்கிட்ட ஒரு பக்கம் கூட ஓட்டர்ஸ் கூட்டம் இருக்குது, அவங்கள ஒருங்கிணைக்கிறதுக்கான சரியான நபர்கள் இல்லை.
ஆமாம்,
ஆட்டோமேட்டிக்காக அந்த நபர்கள் கிடைச்சிடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே மக்கள் பிரதிநிதியாக இருந்திருப்பாங்க, அரசியல் தெரியும். செங்கோட்டை மாரி ஆட்கள் வந்து பல செங்கோட்டையன்கள் வந்து அந்தந்த ஊர்லேயும் உருவாகிட்டே வந்து உட்காந்துட்டாங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய மாற்றா வந்து உட்கார்ற சூழ்நிலை வந்துரும்ல.
குட்டி குட்டி செங்கோட்டையன் வந்திருப்பாங்க. லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸும் வந்துடும்ல. லோக்கல் போலீஸ் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, பர்மிஷன் எப்படி வாங்கணும்னு தெரியும்.
ஆமாம், எல்லாமே தெரியும்,
இப்போ புதுசாக கத்துக்குட்டி மாதிரி போயிட்டு எந்த இடத்துலையும் பர்மிஷன் கிடைக்கலன்னு
எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. எல்லாம் ஹேண்டில் அதை ஈஸியாக பண்ணுவாங்க. தேர்தலில் எப்படி பண்ணணும்னு தெரியும், எப்படி பூத்தில் கொண்டு வரணும், பூத்தில் யார் யாரை போட்டால் சரியாக இருக்கும்னு தெரியும், எல்லாமே தெரியும்.
பூத்தில் எப்படி ஹேண்டில் பண்ண தெரியும்.
அப்போ இப்படி ஒரு ஒரு அட்வான்ஸ் வாய்ப்பு வந்து அவருக்கு இருக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கான்னு தெரியாது, அது வேற விஷயம்.
நிச்சயமா.
என்னுடைய கணிப்பில் அப்படி ஒரு வாய்ப்புகள் அவருக்கு பிரகாசமாக இருக்கிறது.
இது ஆனால் இப்போ திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் ஒரு பெரிய சிக்கலாக வந்து நிற்கலாம். ஏன் அப்படின்னா இவங்களோட வெற்றி வாய்ப்புன்றது ஆல்ரெடி இப்போ மூணாவது அலையன்ஸ் இருக்கிறதுனால இப்போ இதுக்கு முன்னாடி ஜெயிச்ச மாதிரி ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில்ன்றதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐநூறு அறுநூறு இல்லை ஒரு அஞ்சு ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரத்துக்குள்ள தானே வந்துருச்சு
நீங்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கடைசியாக வெற்றி பெற்றாங்கல்ல, அந்த தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம் இரண்டு லட்சம் ஓட்டுக்குள்ளதான்.
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்.
வெறும் ரெண்டு லட்சம் ஓட்டு தான் தமிழ்நாடு முழுவதும் வித்தியாசம். ரெண்டு லட்சம் ஓட்டுகளை அதிகமாக திமுக பெற்றிருந்தால் திமுக ஆட்சி அமைச்சிருக்கும் அன்னைக்கு. அதே போல் இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது வெற்றி வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அதே இரண்டு லட்சம்குள்ளதான் தமிழ்நாடு முழுவதும். அப்ப நீங்க வாக்கு வித்தியாசம்ன்றது சில லட்சங்கள்ல தான் இருக்கு. அப்ப இந்த Vijay யினுடைய வருகை எந்த கட்சி படுபாதாளத்துல தள்ளுன்றது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும்.
ம் இப்போ எதுவுமே நம்ம ஆர்வம் சொல்ல முடியாது.
ஆமா, இவருடைய வருகை, இவருடைய அந்த ஓட்டு, இவருடைய வருகை ஒரு பெரிய திராவிட கட்சி வந்து ரொம்ப வெற்றி வாய்ப்பே இல்லாத சூழ்நிலை உருவா உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவர் யாரோட ஓட்டை ஷேர் பண்ணி இழுக்கிறாரோ அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. ஏன்னா எல்லாருமே ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, நாலாயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு, ரெண்டா அப் அப் ஐநூறு ஓட்டு, நாற்ப நாற்பது ஓட்டு, நூறு ஓட்டு, இப்படி இந்த மாதிரி இருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு ஃபோர்ஸ் வந்து ஃபுல்லாக அள்ளுதுன்னு வச்சிங்களேன், எந்த ஓட்டை அள்ளுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ அவங்க சொல்லிட்டு இருக்கிறது யாரை சொல்றாங்கன்னா, திமுகவை டார்கெட் பண்ணும்போது நீங்கள் அங்கே இருக்கிற ஓட்டை இழுக்க முடியாது. என்னுடைய கணிப்புப்படி நீங்கள் திமுகவை திட்டுறாரு அவர் ரொம்ப, அண்ணா திமுக ரொம்ப திட்டுறதில்ல.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு கட்சி திட்டும் போது அந்த கட்சியிலேருந்து என்னை திட்டுறியா உன் கட்சிக்கு வரேன்னு யாரும் வரமாட்டாங்க. அப்போ பரவாயில்லடா திமுகவை நல்லா திட்டுறாருடா, நம்ம ஒழுங்கா திட்டம் திட்டம் பண்றாருடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எங்கே உள்ள நபர்கள் அதிகமாக போவாங்க, அண்ணா திமுக இருக்கிற நபர்கள் தான் என்ன எனக்கு தெரிஞ்சு உள்ளே போடுவாங்க
நம்மால் எதுவும் சொல்றதில்ல. ஜேசிடி பிரபாகரன் ஆகட்டும் சரி, செங்கோட்டையன் ஆகட்டும் சரி, இன்னும் பல இடங்கள்ல.
எல்லாம். அப்போ வந்து நீங்கள் உள்ளே போகும்போது என்ன ஒன்று, நான் நான் சொல்கிறது தொண்டர்களே சொல்கிறேன், நீங்கள் லீடர்ஸை சொல்கிறீங்க, நான் சொல்கிறது தொண்டர்களே.
ஆ
என்னடா இது அவர் பாரு நல்லா இது பண்ணுறாரா,
முதல்ல இவங்களுக்குள்ள இருக்க பஞ்சாயத்து முடிவிட்டு இவங்களே மூணு பேரா பிரிஞ்சிருக்கிறாங்க. நம்ம Vijay பக்கம் போயிட்டு வருவோம்.
அதனால நம்ம நம்மளோட எதிர்காலம் கருதி நம்ம அங்கே போவோம்பா அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் உள்ளே வருவாங்க. அப்போ அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்தும்.
குறிப்பா கொங்கு மண்டலத்துல அதிமுக தான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல Vijay சார்ந்த பேனர்கள், போஸ்டர்கள் அதிமுகவோட அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுதுல்ல.
இல்லை, செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாகவே ஒரு நல்ல மனிதர். அவர் யா ஒரு இது வரைக்கும் அரசியலில் வந்து ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சி அளவு சப்ஜெக்டில் வந்து அவர் போய் ரொம்ப சிக்க மாட்டார்.
இந்த வாசாத்தி மட்டும் தான் கடைசியா ஒரு சிக்கின ஒரு விஷயம்.
ஆமாம், அந்த அதை அந்த மாதிரி சிக்க மாட்டார். அவர் ரொம்ப ஒரு நியூட்ரலாக போவார். அவர் கொங்கு மண்டலத்தில் அவருக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸு அவங்க அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்காங்க. அதுவே Vijay க்கு ஒரு பெரிய அட்வான்ஸ் அங்கே. அதனால் எடப்பாடிக்கு வந்து அது மிகப்பெரிய இழப்பு தான் கொங்கு மண்டலத்தில் அவர் அவரை விட்டது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆஹ் இப்போ எடப்பாடியால் கட்சி விட்டு வெளில போனவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிடிவி எடப்பாடி சண்டையில வெளில போனவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. தங்க தமிழ்ச்செல்வன் ஆகட்டும் சரி, செந்தில் பாலாஜி ஆகட்டும் சரி, இவங்க எல்லாருமே வந்து டிஎம்கேல போய் வேலை பார்த்துட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துட்டாங்க. அவங்களோட மனநிலை எப்படியா இருந்திருக்கும்?
அதாவது நீங்கள் அரசியல் தலைவர்கள் எடுக்கிற முடிவு, நான் உங்கள்கிட்ட சொன்னல, அவங்க ஸ்டேஜில் உட்காந்துருவாங்க போய் ஒன்றா. கீழே இருக்கிறவர்களுடைய தலைவர்கள் ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒன்றா சேர மாட்டாங்க. இரண்டாம் கட்ட தலைவருக்கு கீழே இருக்கிற தொண்டர்கள் ஒன்றா ஜெல்லாக மாட்டாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில் தான் நிறைய இடத்துல வெற்றி வாய்ப்புகளே திமுக பார்த்தீங்கன்னா இப்போ கடைசி தேர்தலில் வந்து இரண்டாவது முறையும் தோத்துச்சுல இந்த அம்மாட்ட.
ம் ரெண்டாயிரத்தி பதினா பதினாறு
இரண்டாவது முறையும் அந்த அம்மா ஜெயிச்சாங்கல்ல, இரண்டாவது முறையும் தோத்தது பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு பத்திரிகை அவர் கல்யாணம் அவர் இல்ல திருமணத்திற்கு பத்திரிகை வைக்கிறதுக்காக ராமதாஸ் ஐயா போறாரு. அது வரைக்கும் முத நாள் வரைக்கும் பாமகவும் திமுகவும் பெரிய சண்டை.
மிகப்பெரிய சண்டை. ஆனால் அவங்க போய் கூட்டணி வச்சாங்க. என்னாச்சு அப்புறம்? அந்த கூட்டணியை எப்படி வெற்றி பெறல பாருங்க உங்களுக்கு. எப்பயுமே ஒரு கூட்டணின்றது வந்து நீங்கள் த தொண்டர்களை ஒன்றாக்கணும்னா ஒன் இயருக்கு முன்னாடி உங்கள் உங்களுடைய கூட்டணியை வந்து நீங்கள் கொண்டுட்டு வந்துடணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதே தானே ஆச்சு. ஏன்னா பார்வலரும் டயர் நக்கி அடிமைங்கன்ற அளவுக்குலாம் அன்புமணி அவர்கள் பேசிட்டு போயிட்டு அதிமுகவோட கூட்டணி வச்சாரு. இருபது சீட் வாங்கி ஒரு அஞ்சு சீட் தானே ஜெயிக்க முடியுது.
அதாவது நீங்கள் வந்து அவரை பற்றி பேசணும்னா ஒன்றே ஒன்று சொல்கிறேன். போன சட்டமன்ற தேர்தலில் போய் எதுக்காக அதிமுகவோட கூட்டணி வச்சன்ற விவரத்தை அவரால் சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு நன்னடத்தை விதி வருவதற்கு முன்பு தான் இந்த பத்தரை பர்சன்ட் அறிவித்தாங்க. அதனால தான் அது வந்து கடைசி நேரத்தில் ஒரு கொலாப்ஸ் ஆனது. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, அது அப்படியே நடைமுறையில் வந்திருக்கும், அரசாங்கம் கையில் இருந்திருக்கும் ஒரு வருஷம். அது அப்படியே வழக்கு இதுன்னு போயிருந்தா கூட மேனேஜ் பண்ணி, இருங்க நான் உங்களுக்கு தரவுகள் தானே வேணும், நான் உடனே தரேன்னு அன்னைக்கே எடப்பாடி பண்ணி நம்ம போட்டது, அதனால் தரவுகள் கேட்குது சுப்ரீம் கோர்ட்னு உடனே தரவுகளை கொடுத்து இல்லை ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேயே முடிஞ்சிருக்கும்.
நான் எடுக்க சொல்றேன்.
அது இன்னைய வரைக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் கடைசி நேரத்தில் கொண்டுட்டு போய் தேர்தல் தேதி அறிவிக்கும் போது அரசியல் ஆதாயத்துக்காக அன்றைக்கி அறிவிச்சு என்னாச்சு? இதை எந்த வன்னியர்களும் நம்பவே இல்லைன்றதுக்கு ஒரு உதாரணம் பாமக எல்லா இடத்துலையும் தோத்தது தான். அஞ்சு தொகுதி தான் ஜெயிக்கும்.
குறிப்பா பாமக ஆதரவுல சி வி சண்முகம்லாம் தோத்து போறாரு.
இதை யார் முன்னெடுத்து இந்த பத்தரை சதவீதத்தை கொண்டு வரதுக்கு முன்னெடுத்தாங்களோ, சி வி சண்முகம் வன்னியர் ஏரியாவில் தோக்குறாரு, எம் சி சம்பத் வன்னியர் ஏரியாவில் தோக்குறாரு, வீரமணி வன்னியர் ஏரியாவில் தோக்குறாரு. மூணு பேருமே அமைச்சர்கள். அப்ப பாமக வந்து ஒரு தொகுதியில கூட தோத்துருக்க கூடாது, இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சிருக்கணும். ஓகேவா? நீங்க பத்தரை பர்சன்ட் கொடுத்துருக்கேன், உங்க வன்னியர் சமுதாயம் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது இருபத்தோரு தொகுதி நீங்க ஜெயிச்சிருக்கணும்.
வாங்கி கொடுத்து
அப்ப என்ன காரணம்? உங்களை வன்னியர்கள் நம்பவில்லை. அது அந்த காரணத்தை தவிர வேற எதுவும் இருக்கா?
ம்
இப்ப நீங்க எதுவுமே செய்யாம திருப்பியும் போய் அதிமுக வேணான்னு எம்பி தேர்தலில் நீங்க எதை நோக்கி அதிமுக எதிர்த்து வெளில போனீங்க? அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல. இந்த காரணத்திற்காக நாங்க எடப்பாடியை விட்டு வெளியில போறோம், அவருடைய கூட்டணியில் இல்லைன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல வெளியில போகும்போது.
இல்ல, ஐயா அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் எடப்பாடியோட போக சொன்னேன், இவர் போல அப்படின்றாரு. இப்
அவங்க கதையை அவங்க ரெண்டு பேர் கதையை விட்டுருங்க. நான் அன்புமணியே கேட்கிறேன். அன்புமணி அவர்கள் அப்ப தலைவர் தானே அவரு, அப்ப தலைவர் தானே அவரு, நீங்க ஏன் போனீங்க அப்படின்றதுக்கான காரணத்தை ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? எம்பி தேர்தலில் கேட்குறேன். அதிமுக கூட்டணியில் ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கீங்க, உங்களுக்கு பத்தரை சதவீதம் கொடுத்ததுனால தான் நாங்கள் தொகுதியை கூட குறைச்சி இருபத்தொன்று வாங்கிக்கிட்டோன்னு சொன்னீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில்
அம்மா இல்லாத போது இந்த க அம்மா இருக்கும் போதே முப்பது தொகுதிக்கு மேலே வாங்கின வரலாறு பாமகவுக்கு உண்டு.
ம்.
அம்மாவே இல்லை அம்மாவே இல்லாத போது இந்த கட்சியை ஒருத்தர் வழி நடத்துறாரு. அந்த அவங்கள்ட்ட நீங்கள் எவ்வளோ சீட்டு வாங்கியிருக்கணும்? ஐம்பது சீட்டு வாங்கியிருக்கணும்.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர்னு களம் கண்டவர்.
நீங்கள் நீங்கள் ஐம்பது சீட்டு வாங்கியிருந்தீங்கன்னா இருபத்தோரு சீட்டு தான் நீங்கள் வாங்கினீங்க. அப்போ அப்பயே நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் நீங்கள் பட்ட இதெல்லாம் எல்லாரும் பார்த்தாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து அதிமுக கூட்டணியை விட்டு நீங்கள் வெளியில் எம்பி தேர்தலில் போகிறதுக்கான காரணம் என்னன்னு ஏதாவது ஒன்று சொல்லணும். இல்லை இப்போ ஏன் அதிமுகவுக்கு வந்தீங்க அப்படின்ற காரணத்தை ஏதாவது ஒன்று சொல்லணும். அப்போ எதுவுமே சொல்லாத போது மக்கள் வந்து இப்போல்லாம் முந்தி மாதிரி கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த ஒரு மாசத்துல ஒரு முப்பது நாளில் எடுத்துங்க. இந்த முப்பது நாளில் என்னுடைய டிபேட் இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட பத்து லட்சம் நபர்கள் பார்த்து இருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு ஈஸியாக ஒரு செய்தி மக்களை சென்றடைகிறதுன்னு பாருங்க.
ம்.
கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் பார்வையாளர்கள் பார்த்துருக்குறாங்க, பல்லாயிரக்கணக்கானவர்கள் லைக் பண்ணியிருக்காங்க. அப்ப ஒரு கருத்தை நீங்க வந்து சொல்லுவது மக்களிடம் ஒழுங்கான கருத்தாக இருந்தால் சென்று அடைகிறது என்பதற்கு மீடியா ஒரு பெரிய இந்த தேர்தலில் ஒரு பெரிய பங்கை வகிக்கும்.
கருவியா ஆ
இந்த தேர்தலில் என்னை பொறுத்தவரை ஐம்பது சதவீத வேலையை மீடியாக்களும் சமூக வலைதளங்களும் தான் செய்யும். மீதி ஏன்னா ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் தான் ஓட்டு வங்கி ஒரு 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 போலாவோ எண்பது சதவீதம் ஆகும்னு வச்சுங்க.
போல ஆக போகுது.
அதில் ஐம்பது சதவீதம் நான் சொல்லுகின்ற விஷயங்களில் தான் சமூக வலைதளங்கள், மீடியாக்கள், இந்த இந்த விஷயங்களில் உள்ள விஷயம்தான் ஐம்பது சதவீத வாக்கு வங்கியை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும். மீதி இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கு பாருங்க, அது மட்டும்தான் பிரச்சாரம், வேட்பாளர்,
வேட்பாளர், சமூகம் சார்ந்த விஷயங்கள், திட்டங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம்.
இதெல்லாம் இந்த தேர்தலில் இருக்கும். இந்த தேர்தலில் ஜாதி மதத்திற்கு அப்பால் பட்டு சமூக வலைதளங்கள் மிக பெரிய அளவில் பங்கை ஆற்றும்.
சரி, இப்போ திட்டங்கள் தர சார்ந்து எடுத்துக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எடப்பாடி அவர்கள் ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆண்களுக்கும் இலவச பயணம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது எப்படி எடுத்துக்கிறது? திமுக அதிமுக ரெண்டுமே எப்படி அனௌன்ஸ் பண்ண எடுத்துக்கிறதா, இல்லை திமுகவை பார்த்து அதிமுக அதை பண்ணுதுன்னு எடுத்துக்கிறதா?
ஆயிரம் ரூபா கொடுக்க ஆயிரம் ரூபா திமுக அறிவிக்கும் போதே அதை கொடுக்க முடியாது, எந்த விதத்தில் கொடுப்பாருன்னு கேள்வி கேட்டவர் தான் அவர்.
ம்.
அப்போ ஆயிரம் ரூபாவே கொடுக்க முடியாதுன்னு ஒரு முதலமைச்சராக ஏற்கனவே இருந்தவர் சொல்லும் போது இப்போ ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்றதை எப்படி கொடுப்பன்றதை சொல்லணும்.
ம்.
இவரே நிதி நிலைமைகள் வந்து நம்மளுக்கு ரொம்ப மோசமாக இருக்கிற நேரத்துலையும் தமிழ்நாடு ஓரளவுக்கு முன்னேறி முன்னேறிக்கிட்டே வருது.
மோசமா இருக்கு.
இப்போ கடன் வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்காங்கன்னு சில பேர் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு, கடன் வாங்குவது அத்தனையும் எங்கே எதுக்காக பண்ணுறாங்க? ஒரு மாநிலத்தினுடைய முன்னேற்றத்துக்கு தான். இந்த மாநிலம் முன்னேறி இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய முன்னேற்றம் தான். இந்தியாவில் நீங்கள் இருக்கிற வேறு மாநிலங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடோட முன்னேற்றங்கள் வந்து பெரிய அளவில் தான் போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ஒரு ஒரு திட்டத்தை சொல்கிறீங்கன்னா அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துறதுக்கான நிதி ஆதாரம் இருக்குன்றதையும் நீங்கள் சொல்லணும். அதை எங்கேயுமே சொல்லலையே அவங்க.
ஆ இப்போ Vijay அவர்கள் வர்றாரு. ஆல்ரெடி ரெண்டு கட்சிகளும் மாத்தி மாத்தி இந்த மாதிரி ஸ்கீம்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Vijay அவர்கள் வந்தா என்ன மாதிரி ஸ்கீம்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாரு? இல்ல இதெல்லாம் இதுக்கெல்லாம் எதிர்த்து அவர் பேசுவாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய வாக்குறுதியை எதையும் கொடுக்கல தேர்தலில். பார்த்து பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ம்.
அவர் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சில வாக்குறுதியெல்லாம் சொல்லியிருப்பார், இதெல்லாம் செய்வேன்னு சொல்லிட்டு. எப்படி இந்த நிதி நிலைமை, அது வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவருக்கு தான் அந்த இது வரும். அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் அவர்கிட்ட நான் எனக்கு பிடிச்சிருந்தது என்னன்னா, அந்த அந்த ஸ்பீச்சில் என்ன சொல்லிட்டாருன்னா, நிதி நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியாது, நம்ம பாட்டில் வாக்குறுதி கொடுத்துட்டு நாளைக்கு ஒரு அது ஒரு கான்ட்ரவர்சி ஆகக்கூடாதுன்றதுக்காக சிம்பிளாக என்ன சொல்ல முடியுமோ அது மட்டும் சொல்லியிருப்பார்.
ம்.
பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய வாக்குறுதி, இதை செய்வேன் அதை செய்வேன், அப்படியே வானத்தை கயிறா திரிப்பேன் அப்படின்லாம் சொ அந்த வாக்குறுதியை கொடுக்கல. மக்களுக்கான தேவைகள் என்ன, அதை நான் வந்தால் செய்வேன், அதை நான் வந்து கண்டிப்பாக செய்வேன், அது அதோட அப்படியே நிப்பாட்டுறாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, வந்த பிறகு நிதி நிலைமைகள் எப்படி இருக்குது, அதுக்கு வந்தாப்புல நிதி திட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு செய்யலாம். இப்போ திமுகவை நிறைய குறை சொல்கிறாங்க. இப்போ வந்து காலை உணவு திட்டத்துக்கு போகிறதுக்கு பல கோடி ரூபா செலவாகும். அந்த காலை உணவு திட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஏழை மக்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரயோஜனம்.
மாணவர்கள்.
என்னன்னு கேளுங்க, மதியானத்தில் ஒரு உணவு கொடுக்கறத விட இந்த காலையில் உணவு பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்புறது பாருங்க, அதுதான் ஒரு பெற்றோர்களுக்கு பெரிய பிரச்சனை. ஏன்னா ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க. இப்போ கிராமத்தில் வயல்லாம் இருக்குன்னா இவங்களும் வயலுக்கு போவாங்க, அவரும் வயலுக்கு போவார். இந்த பிள்ளைங்களை அனுப்பிட்டு தான் அவங்க வயல் வேலைக்கு போகணும், இல்லை வேறு வேலைக்கு போகணும். அப்போ இதுங்களுக்கு காலை சாப்பாடை செஞ்சு இதுங்களுக்கு மதியான சாப்பாடும் கட்டி கொடுத்து அனுப்புறதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் பாருங்க. அப்போ அந்த காலை உணவு திட்டம் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய எழுச்சி இல்லாத மாதிரி தெரியலாம். ஆனால் அது ஏழை மாணவர்களுக்கு எவ்வளோ பெரிய பிரயோஜனம். அதை பற்றி யாருமே பேசுறது கிடையாது.
கிராம ம்.
இப்போ இன்றைக்கி என்ன,
கிராமப்புறங்கள்ல அது மிகப்பெரிய ஒரு ப
நகரப்புறங்களில் கூட அது ஒரு நகரப்புறங்கள்ல பெரிய பிரச்சனை. காலையில் நீங்கள் ஸ்கூல்லாம் பார்த்துருக்கலாம், ஒரு ஸ்கூலில் காலை உணவு கொடுத்து விடுறதுன்றது பெரிய விஷயம்.
ம்.
ஏன்னா காலைல கட்டி சாப்பிட கொடுக்கணும், இது பண்ணணும். அப்போ ஒரு மதிய உணவு காலை உணவு பிள்ளைங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது பாரு. நைட்டு நம்ம வேலைக்கு போயிட்டு வந்தோம்னா அவங்களுக்கு நைட்டு நல்லா சாப்பாடு கொடுத்தா போதும்.
அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு எவ்வளோ எத்தனை கோடி செலவாகும், அதை அதை இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கு. அதை பாராட்ட பாராட்ட வேண்டிய விஷயம். அதை வந்து இதை பார்த்து வேறு மாநிலங்களும் காப்பி அடிக்குது இப்போ.
ம். ம- மற்ற நாடுகளே க பண்ணுதுன்ற விஷயம் பார்க்குறோம்.
அப்போ அப்போ ஒரு வாழ்வாதாரம் கீழ் கீழ்நிலை மக்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை செய்யும் போது அதை ஏன் தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்கல, அதனால ஏன் செஞ்சீங்கன்னு இந்த கட்சியாவது கேட்டிருக்கேன் கேட்டிருக்கான்னு கேட்குறேன். அப்படி கேட்டீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் நான் ஏன்னு அர்த்தம்.
பாஜக என்ன சொல்லுதுன்னா, இது நாங்க சொன்னதுதான், நியூ எஜுகேஷன் பாலிசியில் இப்படி ஒரு ஸ்கீம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்லுதுல்ல.
சரி, அவங்க இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ எடப்பாடி இருக்கார்ல, ஏன் அவர் இருக்கும்போது ஏன் அதை செய்யலை? அவர் தான் நாலரை ஆண்டுகள் வந்து பிஜேபி இல்லைன்னா நான் ஆட்சியிலே இருந்திருக்க முடியாதுன்னு அறிக்கை விட்டார்ல, பேசினார்ல, என் ஆட்சியை காப்பாற்றி வச்சிருந்தது அவங்க தான் அப்படின்னு சொன்னார்ல. அப்புறம் அப்படி இருந்தவர் அந்த நன்றி கடனுக்காக எம்பி தேர்தலில் அவங்களோட ஆதரவில் இருந்தாரா? இல்லை இல்லை. அதனால் இது
போன பிப்ரவரி மாசம் அனௌன்ஸ் பண்ணார்ல, ஒரு காலம் இதுக்கப்புறமா வந்து பிஜேபி.
அதனால் இந்த தேர்தல் என்பது மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களினுடைய ஆதிக்கத்திலையும் இந்த இந்த வட மாவட்டங்களை பொறுத்தவரை வன்னியர்களுடைய பிரச்சனைகள் இருக்குல்ல, இடஒதுக்கீடு அவர்களுடைய இது அது அதனுடைய பிரச்சனைகளையும் தான் ஒரு பாதி கிட்டத்தட்ட ஒரு நூறு தொகுதியை நிர்ணயம் பண்ணக்கூடிய வாய்ப்பு சமூக வலைதளங்களும் வன்னியர் கையிலையும் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், அதில் இன்னொரு கேள்வி நான் பின் பண்ணி கேட்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி அவர்கள் அறிவிக்கிறப்போ ஒரு ஒரு விஷயத்த ஒரு ஒரு விஷயம் அனௌன்ஸ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக திருமணமான பட்டியல் இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இல்லைன்னா கவர்மெண்ட்டே வீடு நிலம் வாங்கி வீடு கட்டி தரப்படும் அப்படின்னு ஒரு ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அறிவிக்கிறார். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சார்ந்த விஷயங்களோ இல்லை அது அதே அளவுக்கு ஈக்குவலாக வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்க வன்னியர்கள் சார்ந்தோ இல்லை மற்ற சமூகத்தினர் சார்ந்தோ ஏன் எடப்பாடி பேசலன்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
அதாவது அந்த அந்த அவர் சொன்ன விஷயம் வந்து நல்ல விஷயந்தான், அது நடந்தா அது எந்த அரசாங்கம் செஞ்சாலும் அதை பாராட்டுவோம்.
ம்.
ஆனால் அந்த பத்தரை சதவீதத்தை அவர் வந்து ஒரு பேட்டியில் என்ன பண்ணா, அது முடிஞ்சு போன விஷயம், அதை கடந்து போங்கன்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இதை அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இது முடிஞ்சு போன விஷயம், இது கடந்து போங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அப்போ இந்த இந்த தேர்தலில் வன்னியர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாரு வாக்களிக்க கூடாது என்பதை தெளிவாக முடிவு பண்ணி ஓட்டு போடுவாங்க.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னார் நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.